மீட்பாங்களாம். இது எப்படி எப்படி இதை ஏற்றுக்கொள்வது? இந்திரா காந்தி எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்களா? இந்திரா காந்தி பேரண்ட்டை பெற்றெடுப்பதற்கு ஐயா உதயநிதி ஸ்டாலின் ஒரு பக்கம், ஐயா ஸ்டாலின் ஒரு பக்கம், இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்கிறீங்க. இந்தியா கூட்டணி இந்த மண்ணுக்கு செய்தது என்ன? காங்கிரஸ் 3 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்குது. இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் தெரு தெருவா போய் பேசுறாரு, இங்கு சிலிண்டர் விலை ஏறிடுச்சு, இங்கு அத்தியாவசிய பொருளுடைய விலை ஏறிடுச்சு, பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சு, அந்த விலையை குறைப்பதற்கு, கேஸ் சிலிண்டருடைய விலையை குறைப்பதற்கு நீங்க எல்லாரும் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்கணும்னு பேசக்கூடிய இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர் 2021 சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா, கழக அரசு ஆட்சி அமைச்சிட்டா சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுப்பேன்னு சொன்னாரே, அந்த 100 ரூபாய் மானியத்தை இதுவரைக்கும் ஒருத்தருக்காவது போட்டிருக்காரா மாநிலத்தின் முதலமைச்சர்? 100 ரூபாய் கொடுக்க வக்கற்ற இவரு அடுத்து வந்துட்டா 500 ரூபாய் நாங்க மானியம் கொடுப்போம். எதை வைத்து கொடுப்பீங்க? எந்த காசுல கொடுப்பீங்க? ஐயா மு க ஸ்டாலினோ இல்ல திமுகவோ காங்கிரஸோ இதுக்கு பதில் சொல்லுமா? பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறேன்னு பேசுற இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் பேசுறாரு, பெட்ரோலுக்கு 5 ரூபாயும் டீசலுக்கு 3 ரூபாயும் குறைப்பேன்னு நீங்களே 2021 தேர்தல் அறிக்கையில கொடுத்தீங்க. மொத்தமா 5 ரூபா 3 ரூபா குறைச்சிருக்கீங்களா? இல்ல. 2 ரூபா பெட்ரோலுக்கு 1 ரூபா டீசலுக்கு, இன்னும் அதுலயே 3 ரூபா பெட்ரோலுக்கும் 2 ரூபா டீசலுக்கும் காசு நிலுவையில் இருக்கு. அந்த காசை கொடுத்திருக்கீங்களா? பெட்ரோல் டீசல் விலையை இப்ப எப்படி அரசாங்கத்தால குறைக்க முடியுது? மத்தியில் ஆளக்கூடிய ஐயா மோடி நாங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டா பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போங்கிறார். காங்கிரஸ் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், எரிவாயு சிலிண்டருக்கு 500 ரூபா நாங்க மானியம் கொடுப்போம்னு காங்கிரசும் சொல்லுது. இந்த நேரத்துல, தேர்தல் நேரத்துல இந்த பெட்ரோல் விலையை குறைக்க தெரிந்த இந்த அரசாங்கங்களுக்கு, தேர்தல் நேரத்துல வாக்குறுதியில டீசல் விலையை குறைக்க முடியும்னு சொல்ற இந்த அரசாங்கங்கள், ஆளுகின்ற அதிகாரத்தில் இருக்கிற இவர்கள் மற்ற நாள்ல ஏன் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யல? அப்ப தேர்தல் வந்தா இவர்கள் குறைக்கிறேன்னு சொல்லுவாங்க.